மார்ச் மாதம் 9ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்கிறவரே, எங்களை பராமரிக்கிறவரே, எங்களை தூக்கி சுமக்கிறவரே, அப்பா, இந்த தவக்காலத்தினுடைய முதலாம் ஞாயிறு உம்முடைய சமூகத்தில் எங்களை நீர் அழைத்து வந்திருக்கிறீர். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்திருக்கிறீர். எதிலுமே நாங்கள் குறைபடாமல் நிறைவாய் எங்களை வழிநடத்தி இருக்கிறீர். எங்களுக்கு முன்பதாக, பின்பதாக, வலப்புறமாக, இடப்புறமாக எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு நிறைவான அபிஷேகத்தினால் எங்களை நிரப்பி உம்முடைய தூதர்களாலும் உம்முடைய காவல் சமனசுகளாலும் எங்களை இந்த நாள் முழுவதும் வழிநடத்தி இருக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உயரிய உன்னத நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, எங்களுக்கு மீட்பு தரும் நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். அதிகாலை எழும்பொழுது எத்தனையோ விதமான கவலைகள், பாரங்கள், சோர்வுகள், எத்தனையோ விதமான கலக்கங்கள் எங்கள் இருதயத்தில் இருந்திருக்கலாம் ஆண்டவரே. இந்த நாளை குறித்ததான போராட்டங்கள், இந்த நாளை குறித்ததான வியாதிகள், இந்த நாளை குறித்ததான கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் குறித்து அப்பா மனதில் ஒரு சோர்வு இருந்திருக்கலாம், கவலை இருந்திருக்கலாம், துக்கம் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நாள் முழுவதும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் எங்கள் தேவைகளை தாயினும் தகப்பனினும் மேலாக நிறைவு செய்து எல்லாவற்றிலும் நிறைவாய் எங்களை வழிநடத்திருக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே சகலத்தையும் புதிதாக்குகிறவர். அப்பா, உம்மை நம்புகிற பிள்ளைகளை ஒரு நாளும் வெட்கத்திற்குள்ளாக்காத தெய்வம், உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகளை ஒரு நாளும் புறக்கணியாத தெய்வம், உம்முடைய பிள்ளைகளுக்காக போராடுகிற தெய்வம், வழக்காடுகிற தெய்வம், வாதாடுகிற தெய்வம், இறங்கி வருகிற தெய்வம். நீர் மகனாயிருந்தும் அந்த மகனுக்குரிய நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் எங்களுக்காக உமையே வெறுமையாக்கினவர், எங்களுக்காக உமையே தாழ்த்தினவர், எங்களுக்காக உமையே மரணம் மட்டும் ருசி பார்த்தவர். நன்றி சொல்லி நீ பரிசுத்தரையா, நீ பரிசுத்தரையா, நீ பரிசுத்தரையா என்று மகை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகிறவர், தாவீதின் திறவுகோலை உடையவர், சர்வ வல்லமையும் சகலத்தையும் புதிதாக்குகிறவருமாக இருக்கிறவர், உம்மை நம்புகிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் ஒரு நாளும் புறம்பே தள்ளாதவர், சாத்தானின் கோட்டைகளை நிர்மூலமாக்குகிறவர், மரணத்தை மரணத்தினாலே ஒழித்தவர். அப்பா, சாபக்கட்டுக்கு மரணக்கட்டுக்கு சாபத்திற்கு உட்பட்டிருந்த எங்களை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால விடுதலையாக்கி அப்பா எங்களை நீதிமானாக்கி, எங்களை பரலோகத்திற்குரியோராக்கி, எங்களை உம்முடைய சொந்த ஜனமாக்கி, எங்கள் மீது உம்முடைய முத்திரையை பொறித்து நாங்கள் உமக்கு சொந்தமானவர்கள் என்று எங்களை உரிமை சொந்தம் கொண்டாடுகிற எங்கள் பரலோக தகப்பன் நீர் ஒருவரே ஐயா. நாங்கள் உம்மை விட்டு வெகு தொலைவில் சென்றாலும் உம்மை நாங்கள் உணராமல் போனாலும், உமக்கு எதிராக நாங்கள் எழுந்தாலும், எங்களுக்காகவே எங்களோடு இணைந்து செயலாற்றுகிறவர் நீர் ஒருவரே அப்பா. எங்களை ஒரு நாளும் மறுதலியாதவர், எங்களை ஒரு நாளும் விட்டு கொடுக்காதவர். எந்த சூழ்நிலையிலும் எங்கள் பாவங்களை உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல்ல தூக்கி எறிந்துவிட்டு ஒரு சிறு குழந்தை போல நாங்கள் தாவி மேவி உம்முடைய சமூகத்துல வரும் பொழுது எங்களை அரவணைக்கிற தெய்வம், எங்களை அன்பு செய்கிற தெய்வம், எங்களை விட்டு கொடுக்காத தெய்வம் நீர் ஒருவரே ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா உம்முடைய வார்த்தை எங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறது அப்பா. எத்தனையோ விதங்கள்ல நொந்து போய் கீழே விழுகிறோம் ஆண்டவரே, பலவீனமாய் விடுகிறோம் அப்பா. வாழ்க்கையின் போராட்டங்களும் நெருக்கடிகளும் சோதனைகளும் எங்கள் அருகாமையில வரும்பொழுது, எங்களுக்கு எதிராக எழும்பொழுது, இப்பேற்பட்ட போராட்டம் நிறைந்த வாழ்க்கை எங்களுக்கு வேண்டுமா என்ற எண்ணங்கள், கேள்விகள் எங்களுடைய ஆழ்மனதில் எழுகிறது அப்பா. சோர்ந்து போய் விடுகிறோம், பலவீனப்பட்டு விடுகிறோம். எங்கள் ஆவி அப்பா ஒருவேளை ஒரு நாளும் சோர்ந்து போகாமல் இருந்தாலும் உடல் அளவில் நாங்கள் சோர்ந்து போய் விடுகிறோம். இந்த ஜெபத்துல உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுவதற்காய் நன்றி. எங்களுடைய வாழ்க்கையில் வரும் சோதனைகளில் நாங்கள் விழுந்து விடாமல் எப்படி உம்மை போல நாங்கள் வெற்றி கொள்ள வேண்டும் என்று அப்பா இந்த தவக்காலத்தினுடைய முதல் ஞாயிறு நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். ஆமாண்டவரே, நீர் சர்வ வல்லமையுள்ள தெய்வமாயிருந்த பொழுதும் அப்பா உம்முடைய பணியை துவங்குவதற்கு முன்பதாக உம்முடைய பொதுப்பணியை தோ நீர் எந்த நோக்கத்திற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டீரோ அதை நீர் நிறைவேற்றுவதற்கு முன்பதாக பரிசுத்த ஆவியானவரால் சோதிக்கப்படுவதற்காக அப்பா நீர் பாலைவனத்திற்கு கொண்டு போகப்படுகிறீர். ஆமாண்டவரே, இதோ நீர் சமத்துவத்தினுடைய இரண்டாம் ஆளாக இருந்த பொழுதும் கூட அலகையினால் நீர் ஏன் சோதிக்கப்பட வேண்டும் என்ற கேள்வி எங்களுக்குள்ள எழலாம். ஆமாண்டவரே, அப்பா நீரும் எங்களை போன்று சோதனைக்கு தப்பவில்லை என்பதை எடுத்து காட்டுவதற்காக, நீரும் எங்களைப் போல மனிதரானீர் என்பதற்காக சோதனைகளை எதிர்கொள்கின்ற பொழுது அப்பா நீர் எங்களோடு கூட எப்படி இருக்கிறீர் என்பதை எடுத்து காட்டுவதற்காக ஏதோ நீர் சோதிக்கப்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. நீர் சோதிக்கப்பட்டாலும் அப்பா பாவத்தை தவிர மற்ற எல்லாவற்றிலும் நீர் எங்களைப் போல எங்களோடு கூட இரண்டர கலந்து எப்படி நீர் ஒரு 100% மனிதனாக மனித தன்மையோடு வாழ்ந்தீர் என்பதை எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். ஆமாண்டவரே, உம்மை போல நாங்களும் எங்களுக்கு வருகிற சோதனைகளை எப்படி வெற்றி கொள்வது என்று முன்மாதிரியாக ஏதோ நீர் இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு வந்த முதல் சோதனை உம்முடைய வல்லமையை உம்முடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தும்படி வந்தது. 40 நாட்கள் நீர் நோன்பிருந்து பசியுறுகிறீர். இப்படி ஒரு தருணத்திற்காக காத்திருந்த அலகை உம்முடைய வல்லமையை பயன்படுத்தி கற்களை அப்பமாக்கி உண்ணும்படி சொல்கிறது. அப்பா நீர் அவ்வாறு செய்யாமல் மனிதர் அப்பத்தினால் மட்டுமன்று கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் உயிர் வாழ்கிறார் என்ற இறைவார்த்தை எடுத்து சொல்லி சோதனையை முறியடிக்கிறீர். அப்பா உம்முடைய பணி வாழ்வில் வந்த எல்லா தருணங்களிலும் உம்முடைய வல்லமையை அப்பா பிதாவுடைய விருப்பத்திற்கேற்ப பயன்படுத்தினரே ஒழிய ஒரு நாளும் உம்முடைய விருப்பத்திற்காக பயன்படுத்தவில்லை.
அப்பா பிதாவுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதே உம்முடைய விண்ணக உணவாயிருந்தது என்ற நற்செய்தியில அலகையினால் நீர் சோதிக்கப்பட்ட போது உம்முடைய வல்லமையை பயன்படுத்தி கற்களை அப்பமாக மாற்றியிருக்கலாம். ஆனால் நீர் அப்படி செய்யாமல் அப்பா இறை வார்த்தை இனிமையானது, அதுவே வாழ்வளிக்கும் உணவு என்று சொல்லி அலகையை உம்முடைய வார்த்தையினால வெற்றி கொள்கிறீர். ஆமாண்டவரே, எங்களுக்கும் அப்பா பொது நன்மைக்காக கொடுக்கப்படுகிற கொடைகளை சுயநலத்திற்காக நாங்கள் பயன்படுத்திக் கொள்வதற்காக சோதனைகள் வரலாம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அப்பா உம்மை பார்த்து, அப்பா உம்மை பார்த்து உம்மை போல வார்த்தையை கொண்டு சாத்தானுடைய சோதனைகளை வெல்வதற்கான வல்லமை பெற்றுக்கொள்ள நாங்கள் அழைக்கப்படுகிறோம் ஆண்டவரே. அப்பா குறுக்கு வழியில் பாடுகளின்றி மாட்சி அடைவதற்கான சோதனையை நாங்கள் பார்க்கிறோம். என்னை வணங்கினால் உலக அரசுகள் அனைத்தும் உம்முடையதாகும் என்று சத்துருவானவன் சோதிக்கிறான். உலக அரசுகள் அனைத்தையும் பெற சாத்தானை வணங்கினால் போதும் என்பது குறுக்கு வழி. ஆனால் நீரோ அலகை சொன்னதை கேட்டு குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்காமல் பாடுகள் நிறைந்த வழியை தேர்ந்தெடுத்து சோதனையை முறியடிக்கின்றீர். ஆமாண்டவரே, சோதனையை அப்பா பாடுகள் வழியாகத்தான் நாங்கள் பரலோகம் போக வேண்டும் என்பதை ஏதோ நீர் அறிந்திருந்தீர். அப்படியாக அப்பா நாங்களும் பாடுகள் மூலமாகத்தான் பரலோகத்திற்கு நாங்கள் செல்ல முடியும் என்ற உண்மையை உணர்ந்தவர்களாக நாங்கள் அன்றாட அனுபவிக்கிற பாடுகளை அப்பா நாங்கள் அன்றாட அனுபவிக்கிற சிலுவைகளை உமோடு கூட சேர்ந்து சத்துருவானவனுக்கு இடம் கொடுக்காமல் உமோடு கூட நடக்க நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய விருப்பு வெறுப்பிற்கு ஏற்றாற் போல கடவுளை வளைக்கிற சோதனைக்குள்ள நீர் உள்ளாக்குகிறீர். ஆமாண்டவரே, உம் கால் கல்லில் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் தாங்கிக் கொள்வார் என்று சொல்லி எருசலேம் திருக்கோளின் உச்சியிலிருந்து உம்மை குதிக்க சொல்லுகிறது சாத்தான். இறை வார்த்தையில் அப்பா இப்படி இருக்கிறது என்பதாலோ அலகை சொல்கிறது என்பதாலோ மேலிருந்து நீர் கீழே குதிக்கவில்லை. வேறு வார்த்தைகளில் சொல்வதென்றால் இது உம்முடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல இறை வார்த்தையை பயன்படுத்தி கொள்ளவில்லை. மாறாக உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்று சொல்லி ஒரு வார்த்தையினால் அலகையின் சோதனையை முறியடிக்கிறீர். இதற்கு முற்றிலும் மாறாக இஸ்ராயல் மக்கள் மாசாவில் தண்ணீர் வேண்டும் என்று கடவுளை உம்மை சோதித்தார்கள், தங்களுடைய விருப்பத்திற்கு இழுத்தார்கள். அப்பா கடவுளுக்கு தெரியும் தன் மக்களுக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று இதோ புரிந்து கொள்ளாமல் இஸ்ராயல் மக்கள் கடவுளுக்கு எதிராகவும் மோசேக்கு எதிராகவும் செயல்பட்டது அப்பா அவர்கள் சோதனைக்கு எப்படி உட்பட்டார்கள் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. நாங்களும் கூட அநேக நேரம் இஸ்ராயல் மக்களைப் போல அப்பா உம்மை எங்களுடைய விருப்பத்திற்கேற்ப வளைக்கிற தவறை செய்கின்றோம், சோதனையில் விழுகின்றோம். அவர்களை போன்று அல்லாமல் உம்மை போன்று இறை திருவுளத்தை நிறைவேற்ற, இறை திருவுளத்தை அப்பா அறிந்து நிறைவேற்ற ஏதோ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. நம்பிக்கை சோதிக்கப்படும் பொழுது மன உறுதி உண்டாகும் என்று யாக்கோபுல நாங்கள் வாசிக்கிறது போல நாங்கள் சோதிக்கப்படும் பொழுது சோதைகளில் விழுந்து விடாமல் உம்மை போன்று இறை வார்த்தையின் துணை கொண்டு மன உறுதியோடு சாத்தானின் சோதனைகள் என்று உம்மிலே ஜெயத்தை பெற்றுக்கொள்ள இன்றைய நாளில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அன்றாடம் சோர்வுகளுக்கும் சோதனைகளுக்கும் பலவீனத்திற்கும் அப்பா நாங்கள் உட்பட்டு கொண்டிருக்கிறோம். அதிகாலை எழும் நேரம் முதல் இரவு உறங்கும் வரை பல்வேறு சோதனைகள், போராட்டங்கள், சோர்வுகள், அசதிகள், இயலாமைகள், இழப்புகள் எங்களை கீழே விழத்தாட்டச் செய்கிறது. எல்லாவற்றிலும் நாங்கள் உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு நீ தருகிற பலனோடு, ஆற்றலோடு, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையோடு எல்லாவற்றையும் முறியடித்து உமோடு கூட தொடர்ந்து பயணிக்க இன்றைய நாளில் எங்களுக்கு நீர் கொடுக்கிற வல்லமைக்காக நன்றி அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் குடும்ப கஷ்ட நஷ்டங்களோடு, பாடுகளோடு, இயலாமைகளோடு, சோர்வுகளோடு அப்பா வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான போராட்டங்களோடு, சமாதான குறைபாடுகளோடு, வியாதிகளோடு உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, விடுதலைக்காக, சுகத்திற்காக, படிப்புக்காக, எதிர்காலத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப உதவிகளை கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. படிக்கிற பிள்ளைகளுக்கு தெய்வீக ஞானத்தினால் ஆசீர்வதிப்பீராக அப்பா. வாழ்க்கையில எந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அப்பா ஒவ்வொரு நாளும் மலை மோதி கொண்டிருக்கிற இளைஞர் இளம் பெண்களுக்கு வாழ்வதற்கு வழிகாட்டுவீராக. வியாதியஸ்தர்களுக்கு உம்முடைய சுகப்படுத்தும் வல்லமை வெளிப்படுத்துவீராக அப்பா. ஒவ்வொரு நாளும் மரணத்தின் பிடியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற, மரணத்தின் பிடியில் மரணத்திற்கும் வாழ்க்கைக்கும் தருவாயில் போராடி கொண்டிருக்கிற அப்பா ஒவ்வொரு மகனையும் மகளையும் உம்முடைய காயப்பட்ட கரம், பரிசுத்தப்படுத்தும் கரம், சுகப்படுத்தும் கரம் நீட்டப்பட்டு தொடப்படுவதாக. சுகத்தையும் பலனையும் கட்டளையிடுவீராக. சாத்தானுடைய ஆளுகைக்கு இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால கழுவி சுத்திகரிக்கப்பட்டு எல்லா பாவக்கட்டுகளிலும் சாபக்கட்டுகளிலும் மரணக்கட்டுகளிலும் விடுதலை பெற்றுக்கொள்வார்களாக. மரணப்படுகையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், இந்த ஜெப வேளையில படுத்தால் உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள் யாவரும் இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை எனும் வல்லமையான கோட்டைக்குள்ள பாதுகாக்கப்படுவார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இஜெப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.